வணக்கம் சென்டம் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ், நான் உங்கள் கபிலன். நம்ம டெய்லியும் கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துட்ருக்கோம். இப்போது டி தமிழ்நாடு, அதாவது T N P S C group two exams September இருபத்தெட்டு நடக்க போகுது. வர்ற நவம்பர் ஒன்பதாம் தேதி, அதாவது டிஎன்எஸ்யூஆர்பி நடத்துகிற போலீஸ் கான்ஸ்டபுள், ஃபயர் ஜெயிலரு, அப்புறம் ஃபயர்மேன், இதுக்கு போஸ்டிங்ஸில் ஆள் எடுக்கிறாங்க. மூவாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது போஸ்ட்டு. ஸோ சென்டம் ஆப்பில் கீழே தெரில நம்பர் கால் பண்ணி டெஸ்ட் பேட்ச் அட்டன் பண்ணுங்கள். ஆன்லைன் கிளாஸஸ் இருக்குது. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் யாராக இருந்தாலும் நீங்கள் இதுக்கு கால் பண்ணி உங்களோட கொரீஸை கேட்டு தெரிஞ்சுக்குங்க. வாங்க, இன்றைக்கி உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் என்னென்னு பார்த்துப்போம். ஆகஸ்ட் இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்றைக்கி என்ன அப்படின்னா, பிரதமர் மோடி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் ஜப்பான் மற்றும் சீனாவிற்கு இரண்டு நாடு சுற்றுலா சுற்றுலா பயணம் எந்த நாட்களில் பயணம் மேற்கொண்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் இருபத்தொம்போது ஆகஸ்ட்டு ஒன்று செப்டம்பரு. எங்கே போக போகிறாரு? அதாவது ஜப்பானுக்கும் சீனாவிற்கும் போக போகிறார். ஓகேவா? Prime minister prime minister visit Japan and China. இது சைனாவிற்கு ஜின்பிங் வந்து பதவி பிரமாணம் எடுத்த பிறகு ரெண்டாவது தடவையாக அவர் போகிறார். ஓகேவா? P M Modi to embark to two nation visit. So அங்கே தான் வந்து என்ன நடக்க போகுது? ஷாங்காய் கோஆப்ரேஷன் ஆர்கனைசேஷன் மீட்டிங்ஸ் நடக்க போகுது, சமிட் நடக்க போகுது. ஸோ இருபத்தொம்போது ஆகஸ்ட்டு ஒன்று செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நரேந்திர மோடி அவர்கள் போகிறாரு. தியான்ஜின் அங்கே தான் வந்து அதாவது எஸ்சிஓ உச்சி மாநாடு நடக்க போகுது. ஓகேவா? முப்பத்தொன்று ஆகஸ்ட்டு டு ஒன்று செப்டம்பர் அங்கே நடக்க போகுது. இந்த இடத்துல அவர் ஜின்பிங் அழைப்பின் பேரில் பிரதமர் முப்பத்தொன்று ஆகஸ்ட்டு முதல் செப்டம்பர் இருபத்தஞ்சு வரை சீனாவின் தியான்ஜின் நடைபெறும் அதாவது ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு உச்சி மாநாட்டில் கலந்து கொள்ள சீனாவுக்கு போகிறார். யார்? பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள். அதுக்கு முன்னாடி பிரதமர்களும் இந்தியாவுக்கு ஜப்பானுக்கும் இடையிலான சிறப்பு மூலாபாய மற்றும் உலகளாவிய கூட்டமைப்பை மறுபரிசீலனை செய்வதற்காக அவர் எங்கே போகிறாரு? ஜப்பானுக்கும் போகிறார். ஓகேங்களா? இந்தியா அண்ட் ஜப்பானுக்கு ஏற்படுற defence and security, trade, economy, technology, அப்புறம் இன்னோவேஷன், இது எல்லாமே எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுக்காக ஜப்பானில். ஓகேவா? ஜப்பானில் என்னென்னலாம் மேற்கொள்ள போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜப்பானில் மேற்கொள்ள போகிறது இதுதான்: செக்யூரிட்டி, டிஃபென்ஸு, செக்யூரிட்டி மேம்பாடு, ட்ரேடு, அதுக்கப்புறம் எக்கானமி, டெக்னாலஜி, அப்புறம் இன்னோவேஷன்.
இது அனைத்தும் எங்கே மேம்பட போகிறாங்கன்னா ஜப்பானில். ஓகேங்களா? இதை பற்றி விவாதிக்க ஜப்பான் போகிறாங்க. அதுக்கப்புறம் அடுத்த கொஷின், இந்திய பதிவாளர் ஜெனரல் ஆர்ஜிஐ எந்த அம் அமைச்சகத்தின் நிர்வாக கட்டுப்பாட்டின் கீழ் செயல்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து உள்துறை அமைச்சகம் கீழே செயல்படுகிறது. ரிஜிஸ்ட்ரார் ஜெனரல் ஆஃப் இந்தியா எதுக்கு கீழேனா ஹோம் அஃபேர்ஸ். இதோட மினிஸ்டர் யார் அப்படின்னா அமித்ஷா அவர்கள். ஓகே, ஹோம் மினிஸ்டர் கீழே தான் இது செயல்படுது. உள்துறை அமைச்சகம். இது இந்திய பதிவாளர் ஜெனரல் மாநிலங்களை பிறப்பு மற்றும் இறப்பு பதிவுகளை உலகளாவிய அளவில் அடையுமாறு கேட்டுக்கு. உச்சநீதிமன்றம் வழிகாட்டுதலை பின்பற்றி அனைத்து அரசு அரசு மருத்துவமனையிலும் பிறப்பு இறப்பு ப பதிவை வந்து ஏற்படுத்தணும்னு சொல்லியிருக்காங்க, ரிஜிஸ்டர் பண்ணிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டா அறிக்கை இருபத்தோரு நாட்களுக்குள் சமர்ப்பிக்கப்படணும். ஓகேவா? இது மருத்துவ பொறுப்பில் உள்ள அதிகாரிகள் மற்றும் பிற இவங்களெல்லாம் இந்த டெத் சர்டிஃபிகேட்டு, அதாவது பர்த் சர்டிஃபிகேட்டு எல்லாத்தையுமே வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும்னு சொல்லிட்டு பதிவு சட்டம், பிறப்பு இறப்பு பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதின் பிரிவு எண்பத்தொன்று பி கீழே இந்த மருத்துவமனையில் இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல திருத்தப்பட்ட ஆர்பிடி சட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த register general of India R G I போர்ட்டலில், அதாவது registration of birth and death act, registration of birth and death act எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி registration of birth and death act, birth and death act எப்போ நடக்குது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்பது படி. எல்லாருமே வந்து இதை இப்போ அமெண்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறது எப்போ அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கட்டாயமாக்கியிருக்காங்க. ஆன்லைன் பதிவை கட்டாயமாக்கியிருக்காங்க இந்திய பதிவாளர் ஜெனரல். ஓகேங்களா? இந்தியன் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃப் இந்தியா உள்துறை அமைச்சர் கீழே செயல்படுது. இது சென்செக்ஸ் ரொம்ப யூஸ் ஆகும். அதுக்கப்புறம் rethinking home stay navigation policy pathway என்ற தலைப்பில் அறிக்கையை வெளியிட்ட அமைப்பு எது? இது வந்து நித்தி ஆயோக். நித்தி ஆயோக் வந்து பிளானிங் கமிஷனோட அடுத்த ஒரு திங்க் டேங்க் தான் இது நித்தி ஆயோக். ஓகேவா? இந்த rethinking home stay navigation policy pathway அப்படிங்கிற இந்த விஷயத்தை வந்து யார் லான்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னா நித்தி ஆயோக். இது என்னன்னா Internet and Mobile Association of India வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. Okay, Internet and Mobile Association of India, Association of India மூலியமா கொண்டு வந்திருக்காங்க. ஓகே, இதோட டெஃபினேஷன் என்ன அப்படின்னு பார்ப்போம். இந்த நித்தி ஆயோக் இந்திய இணைய மற்றும் மொபைல் கூட்டமைப்பு இணைந்து Rethinking ham home stay navigation policy pathway என்ற அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க, ரிப்போர்ட் வெளியிட்டிருக்காங்க. இது கலாச்சார அனுபவம், உள்ளூர் தொழில் முனைவு மற்றும் வேலைவாய்ப்பு உருவாக்கத்தில் இந்த உந்து சக்தியாக இந்த ஹோ ஹோம் ஸ்டேஸ் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த develop through the consultation of policy maker, host, aggregators மூலயமா இந்த மேக் my trip, Airbnb, இந்த ஜொமேட்டோ போன்ற இந்த இதனாலலாம் இந்த ஒரு மீல்ஸ், அதாவது க்ளவுடு கிச்சன் சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து அதுவும் ஒரு எம்ப்ளாய்மெண்ட் ஜென்ரேஷன் உள்ளது தானே. அதுதான் இந்த மீல் ஹோம் கேர் துறையை உருவாக்க டிஜிட்டல் தளங்கள், நெகிழ்வான கொள்கைகள் இதெல்லாமே மேம்பட்டிருக்காங்க. ஸோ நித்தி ஆயோக் பற்றி என்னென்ன ஃபேக்ட்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நித்தி ஆயோக்கோட நிரந்தர இது எப்போ எஸ்டாப்ளிஷ் பண்ணால் ஒன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பிளானிங் கமிஷனை ரீப்ளேஸ் பண்ணி உருவானதான் இது. இந்திய அரசோட கொள்கை வந்து சிந்தனை குழுவான இந்தியாவின் மாற்றியமைப்பதற்கான தேசிய நிறுவனம், National Institution for Transforming India அப்படிங்கிற இது டேக்லைன் உள்ளது. இது வந்து இப்போதைக்கு தலைவர் யார் அப்படின்னா இந்திய பிரதமர் எப்பொழுதுமே இதோட தலைவர். துணைத் தலைவர் யாருன்னா பிரதமரால் நியமிக்கப்படுவார். ஓகேவா? தற்போதைய துணைத் தலைவர் யாரு? சுபன் பெரி. இதுக்கு முன்னாடி அரவிந்த் பனகரியா இருந்தார். தலைமை நிர்வாக அதிகாரியா பிவிஆர் சுப்பிரமணியம் இருக்கிறாரு. உறுப்பினர்கள் முழு நேர பகுதி அப்புறம் இவங்கெல்லாம் இருப்பாங்க. இதுக்கப்புறம் இப்போதைக்கு யார் யாரெல்லாம் இருப்பாங்கன்னா எல்லா ஸ்டேட்டோட முதல்வர்களும் யூனியன் பிரதேசத்தோட துணை ஆளுநர்களும் மெம்பராக இருப்பாங்க. ஓகே, அப்புறம் இந்தியாவோட இரண்டாவது பெரிய புலிகள் காப்பகமாக மாறியுள்ளது எது? சுந்தரவன காடுகள் தான். ஓகே, இந்தியாவின் இரண்டாவது பெரிய புலிகள் காப்பகமாக மாறியுள்ளது சுந்தர்பன்ஸ். ஓகேவா? இது சுந்தர்பன்ஸில் சென்ட்ரல் கிளியர் ப்ரொபோசல் பண்ணியிருக்காங்க. எங்கே அப்படின்னா ராகி, ராம்கங்கா, ம மட்லா ரேஞ்சு இதில் எல்லாமே. ஓகேவா? மூவாயிரத்தி அறநூற்றி இருபத்தொம்போது ஸ்கொயர் கிலோமீட்டர் எக்ஸ்பேண்டட் ஏரியா ஆயிருக்கு. Largest tiger reserve in India அப்படின்னு சொல்லிட்டு எதை சொன்னாங்கன்னா ஆந்திரா பிரதேச நாகார்ஜுனா சாகர் ஸ்ரீசைலம் டைகர் ரிசர்வ். ஓகேவா? இது ரெண்டாவதுன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஆந்திரால இருக்கிற ஸ்ரீசைலம் ஸ்ரீசைலம் டைகர் ரிசர்வ். ஓகேவா? டைகர் ரிசர்வ் நாகார்ஜுனா சாகர் இருக்கு இல்லையா, அங்கதான் நாகார்ஜுனா சாகர். அது எவ்வளோனா மூவாயிரத்தி முப்பத்தேழு இருபத்தேழுக்கு சதுர கிலோமீட்டரு. இது எத்தனை கிலோமீட்டர் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது முப்பத்தாறு இருபத்தொம்போது சதுர கிலோமீட்டர் சுந்தரவன காடுகள் வெஸ்ட் பெங்காலில் இருக்கு இல்லையா சுந்தர்பன்ஸ், இதெல்லாம் பெங்கால் டைகர். ஓகே, சுந்தரவன காடுகள் புலிகள் காப்பகம் இதுதான் ஆகஸ்ட் பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அன்று மேற்கு வங்காளத்தில் உள்ள இதை வந்து என்னன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா இரண்டாவது பெரிய புலிகள் காப்பகமாக மாறியிருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து ஸ்ரீசைலம். ஓகேவா? இந்த காப்பகத்தில் பரப்பளவு ஒரு லட்சத்தி ஆயிரத்தி நாற்பத்தி நாலு புள்ளி அறுபத்தெட்டு சதுர கிலோமீட்டரு, அப்புறம் முப்பத்தாறு இருபத்தொம்பது புள்ளி ஏழு ச சதுர கிலோமீட்டராக எக்ஸ்பேண்ட் ஆயிருக்கு. ஓகேவா? தேசிய புலிகள் பாதுகாப்பு ஆணையத்தால் நேஷ்னல் டைகர் கன்சர்வேஷன் அத்தாரிட்டி இந்த அங்கீகரிக்கப்பட்டது சொல்லியிருக்கு. இது எப்போ ப்ராஜெக்ட் டைகர்னு வெளியிட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ப்ராஜெக்ட் டைகர். ஓகே. அப்புறம் ரேம்பேஜ் ஏவுகணை எந்த நாட்டால் உருவாக்கப்பட்டிருக்கு? ரேம்பேஜ் ஏவுகணை எந்த நாட்டால் உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து இஸ்ரேல். ஓகேவா? இந்த ஏவுகணை எங்கே வந்து உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னா இஸ்ரேலில் உருவாக்கப்பட்டிருக்கு. இது Indian Air Force will acquire the Israel origin Rampage supersonic air to surface மிசைலை இது ஆப்ரேஷன் சிந்தூரில் யூஸ் பண்ணாங்க. ஓகேவா? இது இந்தியா வந்து எங்கே யூஸ் பண்ணாங்க அப்படின்னா இந்த ரேம்பேஜ் ஏவுகணையை இந்தியா வந்து ஆப்ரேஷன் சிந்தூரில் யூஸ் பண்ணாங்க. ஓகேவா? இது surface to air missile, surface to air missile, air missile India வந்து பாகிஸ்தானுக்கு எகென்ஸ்டாக இந்த வாரில் யூஸ் பண்ணதான் இது. அதுக்கு பேர் என்னன்னா ரேம்பேஜ் ஏவுகணை. ஓகேவா? இரநூத்தொம்பது கிலோமீட்டர் சூப்பர் சோனிக் ஸ்பீடில் இது வந்து பாயும். MiG twenty nine K jet, MiG twenty nine இது மூலிமா இந்தியன் ஏர்ஃபோர்ஸு இதை யூஸ் பண்ணாங்க. ஸோ அதான் இதோட விளக்கம். ஓகேவா? பார்த்துங்க தெளிவாக. ஆமாம், பாகிஸ்தானுக்கு எதிரான ஆப்ரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் வெற்றிகரமாக பயன்படுத்தப்பட்ட இஸ்ரேலை தயாரிப்பான ரேம்பேஜ் சூப்பர்சானிக் ஏவுகணையை தான் இம இதில் யூஸ் பண்ணாங்க. இஸ்ரேல் ஏரோஸ்பேஸ் இண்டஸ்ட்ரீஸ் மூலம் உருவாக்கப்பட்ட இந்த ரேம்பேஜ் ஏவுகணை இரநூத்தொம்பது கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் இது தாக்கும். ஓகேவா? ஏற்கனவே இந்திய விமானப்படையின் சு எம்கேஐ, அப்புறம் ஜாகுவார் மிக் டுவெண்ட்டி நைனு மற்றும் இந்திய கடற்படை மிக் டுவெண்ட்டி நைன் கே விமானங்களுடன் ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கு. இந்த ரேம்பேஜ் இணக்கமான போர் விமானங்களையும் கொண்டு ஆயுத ஆயுத ப ப பாணியாக்கு இதை விரிவுபடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் Viksit Bharat global summit on technical textiles. அது என்ன விக்சித் பாரத் அப்படின்னா ஆகஸ்ட் இருபத்தி மூணு இருபத்தி தேதிகளில் பீகார் பாட்னாவில் நடந்த விக்சித் பாரத் தொழில்நுட்ப ஜவுளிகள் மீதான உலகளாவிய மாநாட்டை யார் வந்து ஏற்பாடு செஞ்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் டெக்ஸ்டைல்ஸ். ஓகேவா? மினிஸ்ட்ரி ஆஃப் டெக்ஸ்டைல்ஸு ஜவுளி அமைச்சகம் இதை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. விக்ஷித் பாரத்.
பீகார் மாநிலம் பாட்னாவில் தொழில்நுட்ப ஜவுளி விக்ஷித் பாரத் குறித்த இரண்டு நாள் தேசிய சமிட் எங்கே நடந்திருக்குன்னா பீகாரில் நடந்திருக்கு. மத்திய ஜவுளித்துறை அமைச்சர் கிரிராஜ் சிங் இந்த உச்சி மாநாட்டில் கலந்துக்கிட்டாரு. இந்தியாவின் வளர்ச்சிக்கு தொழில்நுட்ப ஜவுளியின் பங்களிப்பும் மற்றும் பங்கு பற்றி விவாதிக்கவும் இந்த சமிட்டில் நடைபெற்றது. அப்புறம் அகில இந்திய சபாநாயகர் மாநாட்டை ஆல் இந்தியா ஸ்பீக்கர்ஸ் கான்ஃபரன்ஸ் தொடங்கி வச்சது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமித்ஷா அவர்கள். ஓகேவா? சபாநாயகர் அப்படின்னா நம்ம இது வந்து அப்பா மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அகில இந்திய சபாநாயகர்கள் மாநாட்டை தொடங்கி வச்சாரு. இரண்டு நாள் நிகழ்ச்சி தலைநகரில் உள்ள டெல்லியில் நடக்குது. வித்தல்பாய் பட்டேல் மத்திய சட்டசபையில் முதல் இந்திய சபாநாயகராகி நூறு ஆண்டுகள் நிறைவடைந்ததை முன்னிட்டு. ஓகேங்களா? வித்தல்பாய் பட்டேலுங்கிறது first speaker of India, first speaker of India. இந்தியாவோட ஜனநாயக ஆட்சிக்கு அடித்தளமிட்டதற்காக இந்த வித்தல்பாய் பட்டேலை அமித்ஷா வந்து நினைவு கூர்றாரு. அப்புறம் இந்தியாவின் ரிசர்வ் வங்கியினால் நாணய கொள்கை குழுவின் அலுவல் வழி உறுப்பினராக எக்ஸ் அபிஷியோ மெம்பராக யாரை நியமிக்கப்பட்டிருக்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திராணி பட்டாச்சாரியா, இந்திரனில் பட்டாச்சாரியா. இவரை வந்து மானிட்டரி பாலிசி கமிட்டியில் இவரை என்ன பண்ணியிருக்காங்க, எக்ஸ் அபிஷியோ சேர்மனாக நியமனம் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? இந்திய ரிசர்வ் வங்கி தனது மத்திய வாரியம் தற்போதைய உறுப்பினர் ரஞ்சனின் ஓய்வு காரணமாக இந்த அப்பாயின்மெண்ட்ஸ் நடந்திருக்கு. இதில் யார் இப்போ அறிமுகப்படுத்திருக்காங்கன்னா இந்திராணி பட்டாச்சாரியா. ஓகேவா? இந்தியாவின் அடிப்படை வட்டி விகிதத்தையும் நிர்ணயிக்க பொறுப்பு நாணய கொள்கை குழுவிற்கும் இது இருக்கு. அதுக்கப்புறம் வியட்நாம் மற்றும் சீனா தயாரித்த புயலின் பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைஃபூன் கைஜாக்கி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது நூற்றி எண்பது கிலோமீட்டரில் அங்கே வீசப்போகுது. இதுக்கு பேர் வச்சது யாருன்னா ஜப்பானோட ஒரு ஃபிஷ் நேம் தான் இது. ஓகேவா? அதுக்கு ஏதோ பியர் ஃபிஷ்ஷுன்னு சொல்லுவாங்க. அதுதான் இந்த நேமை இந்த கைஜாக்கி அப்படின்னு சொல்லிட்டு கி கைஜிக்கி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேர் வச்சுருக்காங்க. ஸோ இதுதான் டைஃபூன் கைஜிக்கி. இது எங்கே வந்து வீச போகுதுன்னா வியட்நாம் மற்றும் சீனா த இதில் தான்ஹோவ், காங்ட்ரி அண்டு ஹியூ தனாங் போன்ற மத்திய மாகாணங்களில் ஆறு லட்சம் மக்களை வந்து வெளியேற்ற வியட்நாம் அரசு முடிவு பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நூற்றி எண்பது கிலோமீட்டரில் இதை எட்டக்கூடுது. ஓகேவா? ஸ்பியர் ஃபிஷ் இதுக்கு பேர் வச்சது ஜப்பான், ஸ்பியர் ஃபிஷ். அதுக்கப்புறம் லோடு ஸ்வராஜ் பால் சமீபத்தில் தொண்ணூற்றி நாலாவது.
ப்ராமினன்ட் என்ஆர்ஐ தொழிலதிபர் மற்றும் மனிதாபிமான இவர் வந்து இப்போ ரீசெண்டாக லோ லார்டு ஸ்வராஜ் பால் சமீபத்தில் தொண்ணூத்தஞ்சு வயசில் காலமானார். ஸோ இதுக்கப்புறம் நம்ம நிறையா பேர் இறந்த இந்த ஆர்பிச்சுவரின்னு சொல்லுவீங்களா, அந்த இதில் பார்ப்போம். சமீபத்திய இறப்புகள்லாம் யார் அப்படின்னா மெயினாக வந்து மூத்த நடிகர் அஜித் போடார் இறந்துட்டார். நாகாலாந்து ஆளுநர் இல கணேசன் இறந்தார். அப்புறம் பிராங்க் கப்போரியா உலகின் சிறந்த நீதிபதியாக அறியப்பட்டவர், அவரும் இறந்துட்டார். ஸோ இதெல்லாம் வந்து இப்போ ரீசெண்டாக நடந்தது. ஓகேவா? அப்புறம் டபிள்யூ டபிள்யூ சாம்பியனில் ஹல்க் குஹன்கிறவர் இறந்தார். இதெல்லாம் நம்ம டெய்லியும் பார்த்துட்ருக்கோம். கொஞ்சம் இதெல்லாம் வந்து ரீகால் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இருபத்தெட்டாவது தேசிய மின் ஆளுமை மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு செப்டம்பர் இருபத்தஞ்சு எங்கே நடைபெற போகுது? இருபத்தெட்டாவது தேசிய மின் ஆளுமை. ஓகேவா? தேசிய மின் ஆளுமை national conference on e governance. ஓகேவா? இ கவர்னன்ஸு இது சிலபஸில் ரொம்ப முக்கியம். ஓகேவா? Twenty eighth national e governance Viksit Bharat பே பேஸ் பண்ணி தான் இந்த இதில் வந்து நடத்த போகிறாங்க. எங்கே அப்படின்னா விசாகப்பட்டினத்தில். இந்த நிகழ்வு நிர்வாக சீர்திருத்தங்கள் மற்றும் பொது குறைகள் துறை, நிர்வாக சீர்திருத்தங்கள் மற்றும் பொது குறைகள், அதாவது department of administrative reforms, department of administrative reforms and public grievance இதை நடத்துகிறாங்க. இந்த மெய்டி அதோடு சேர்ந்து. ஓகேங்களா? ஆந்திர பிரதேச அரசாங்கம் இணைந்து இது நடத்தப்படுது. இந்த மாநாட்டிற்கான அறிவுசார் பங்காளராக ஐஐஎம் விசாகப்பட்டினம் இதில் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. ஸோ பிரதமர் நரேந்திர மோடியார் துணை தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக யாரை வந்து நியமனம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அனீஷ் தயால் சிங் இவரை நியமனம் பண்ணியிருக்காங்க. அனீஷ் தயால் சிங் இவர் என்னன்னா ஓய்வு ஓய்வு பெற்ற ஐபிஎஸ் அதிகாரி, முன்னாள் சிஆர்பிஎஃபோட தலைமை இயக்குனர் அனீஷ் தயால் சிங். இவரை மத்திய அரசு பிரதமர் நரேந்திர மோடியோட தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக N S A national security alliance national security alliance இதில் நியமிக்கப்பட்டிருக்கிறார். ஓகேவா? பிரதமரோட முதன்மை செயலாளர் யாருன்னா பிரமோத் குமார் மிஸ்ரா. முதன்மை செயலாளர் ரெண்டாவது யார்? சக்திகாந்த் தாஸ். பிரதமர் தனிப்பட்ட செயலாளர் நிதி திவாரி. இப்போதைக்கு ஒரு பாதுகாப்பு இதில் யாருன்னா அனீஷ் தயால் சிங் நியமனம் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேவா? இதுதான் இன்றைக்கி உண்டான கரண்ட் அஃபேர்ஸ். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தமிழ்நாடு டிஎன்யூஎஸ்ஆர்பி கான்ஸ்டபுள் எக்ஸாமுக்கு இன்னும் எழுபத்தஞ்சு நாள் தான் இருக்குது. Test and online classes conduct பண்ணுறோம். நீங்கள் ஃபோன் நம்பர் கீழே கொடுக்குறோம், அதில் கால் பண்ணி உங்களோட என்கொயரியை கிளியர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
CentumAPP. You dare to dream, we care to accomplish.